200 வருஷமா கத்துக்கிட்ட இந்த tips உங்களுக்கும் ரொம்பவே உதவும். சாவி எடுக்க. சாக்கடைக்குள்ள சாவி விழுந்துருச்சா? ஒரு பைப்புக்குள்ள கயிற்ற பாதியா மடிச்சு விடுங்க. அந்த வளையத்தை சாவி மேல போட்டு இழுத்தா ஈஸியா மேல எடுத்துடலாம். ஃபோன் எடுக்க. ஃபோன் உள்ள விழுந்துட்டா கயிறுல ஒரு ஸ்டிக்கி ஹூக்க கட்டி உள்ள விடுங்க. ஃபோன் மேல வச்சு ஒரு குச்சியால அமுக்கி பிடிங்க. நல்லா ஒட்டுனதும் இழுத்தா ஃபோன் வந்துரும். சிங்க் ஓட்டை. சிங்க் ஓரத்துல இருக்கிற இந்த ஓட்டை எதுக்கு தெரியுமா? அங்க டிஷ்வாஷ் லிக்விட் பாட்டில மாட்டி வைக்க தான். இது பல பேருக்கு தெரியாது. Steamer stand. மூணு குச்சிய முக்கோணமா கட்டுங்க. இதே மாதிரி ரெண்டு செஞ்சு பாத்திரத்துக்குள்ள வச்சா இட்லி தட்டு வைக்கிற ஸ்டாண்ட் ரெடி. ஃபோன் ஸ்டாண்ட். ஒரு அட்டைய பாதியா மடிச்சு இப்படி வெட்டி எடுத்தா பைசா செலவில்லாத சூப்பர் ஃபோன் ஸ்டாண்ட் தயார். உடைந்த பைப். பைப் உடைஞ்சு உள்ள சிக்கிடுச்சா? ஒரு இரும்பு வளையத்தை சூடு பண்ணி உள்ள அமுக்குங்க. ஆறுனதும் திருகி எடுத்தா ஈஸியா கழண்டு வந்துரும். சாக்ஸ் ஹேங்கர். வாட்டர் can மேல் பகுதியை வெட்டி ஓரத்துல ஓட்ட போடுங்க. அதுல துணி கிளிப்ப மாட்டுனா நிறைய சாக்ஸ் காய போடலாம். எண்ணெய் கேன் மூடி. ஆயில் can திறந்தா மூட முடியலையா? ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் மூடிய வெட்டி கேன் மேல வைங்க. ஹீட் கன் வச்சு சூடு பண்ணா இறுக்கமா புடிச்சுக்கும். இப்ப ஈஸியா மூடி திறக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த ட்ரிக் சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.